இருளில் ஒரு வெட்கம். முன்கதை சுருக்கம். விக்ரம் லதா காதல் ஜோடி. விக்ரம் போலீஸ், லதா டாக்டர். மஞ்சுளா என்ற பெண் தற்கொலை செய்து கொள்ள அதை விசாரிப்பதில் தனது காதலியை மறந்து போகிறான் விக்ரம். இனி அத்தியாயம் மூணு. உலகில் யாராலும் திட்டமிட்டு தற்கொலை செய்து கொள்ள முடியாது. ஒரு உணர்ச்சி வேகத்தில் எடுக்கும் முடிவுதான் தற்கொலை. ஒரு புகழ்பெற்ற துப்பறிவாளர் சொன்ன வார்த்தைகள் இவை. ஆமாம், யார் அந்த புகழ்பெற்ற துப்பறிவாளர்? அது இந்த கதைக்கு அவ்வளவாக அவசியமில்லாத தகவல் என்பதால் கதை முடிந்த பிறகு அதை பற்றி நாம் பேசலாம். மஞ்சுளாவின் மரணம் பற்றிய அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி ஆழமான சிந்தனையில் மூழ்கிக் கொண்டிருந்தான் விக்ரம். நிச்சயமாக இது தற்கொலை இல்லை, கொலை. இது கொலை என்ற முடிவுக்கு அவன் வருவதற்கு வேறு ஒரு காரணமும் உண்டு. மஞ்சுளா தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் அறையில் ஃபாரன்சிக் ஆட்கள் சல்லடை போட்டு சலித்து தேடிவிட்டார்கள். யாருடைய கைரேகையும் இல்லை. லாஜிக் சரிதானே? யாருடைய கைரேகையும் இல்லை என்பதால் அது தற்கொலை என்று தானே நினைக்கிறீர்கள்? அப்புறம் எப்படி இது கொலை என்ற முடிவுக்கு வந்தான் விக்ரம்? அந்த கேள்விக்கு பதில் தெரியாததால் தான் நீங்கள் இதை படித்து கொண்டிருக்கிறீர்கள். விக்ரம் போலீஸ் துறையில் இருக்கிறான். ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள். Behind the flawless perfection there must be a sin என்பது துப்பறிதலின் அடிப்படை பாடம். அதாவது சிறு பிழை கூட இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக இருக்கும் செயலின் பின்னால் நிச்சயம் ஒரு குற்றம் ஒளிந்திருக்கும். இங்கே எந்த கைரேகையும் இல்லை என்பதே கொலையாளியின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்த்தியை காட்டுகிறது. ஆனால் அந்த கொலையாளி செய்த தவறு என்ன தெரியுமா? அந்த அறையில் யாருடைய கைரேகையும் இல்லை என்பது சரி. ஆனால் தற்கொலை செய்து கொண்டவளின் கைரேகை அறையில் கிடைத்திருக்க வேண்டுமல்லவா? தற்கொலை செய்து கொண்டவள் தன் கையில் கையுறை எதுவும் அணிந்திருக்கவில்லை என்பதை எஃப்ஐஆர் உறுதிப்படுத்துகிறது. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். ஒருவேளை மஞ்சுளா தற்கொலை செய்து கொள்வதற்கு கொஞ்ச நேரம் முன்பு வரை கையுறை அணிந்திருக்கலாமே, அப்போது? அப்பவும் உங்கள் சந்தேகம் தப்பு. இதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் கையுறை அவளின் பிணத்திற்கு அருகில் கிடைத்திருக்க வேண்டுமே.
ரெண்டு, அல்லது அவள் தற்கொலை செய்து கொள்ளும் முன் தன் கையுறையை கழற்றி வேறு இடத்தில் வைத்திருக்கலாமே என்று கேட்டால் அதற்கான விளக்கம்தான் இந்த அத்தியாயத்தின் முதல் வரி. தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலையில் இருப்பவர்களால் இப்படி செய்ய முடியாது. அவர்கள் உணர்ச்சி வேகத்தில் தற்கொலை முடிவுக்கு வந்தவர்கள். அந்த உணர்ச்சி வேகத்தில் மீண்டும் கையுறையை கழற்றி பெட்டியில் வைத்து பூட்டு போட வேண்டும் என்று நினைப்பார்களா என்ன? மேலும் அந்த அறையில் போலீஸ் தேடியதில் கையுறை எங்குமே இல்லை. தன் கைரேகையை அழித்துவிட்டு தற்கொலை செய்து கொள்வது இம்பாசிபிள். இதை படிக்கும் உங்களுக்கு இதெல்லாம் புதிதாக இருக்கலாம். ஆனால் அவனுடைய ஆறு வருட போலீஸ் அனுபவத்தில் அவனுக்கு இதெல்லாம் சாதாரணம். உங்களுக்கு இது அசாதாரணம். அவன் போலீஸில். சரி, கொலை என்பதை உறுதிப்படுத்தியாகிவிட்டது. ஆனால் யார் கொலையாளி? தொடரும்.